அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மில் பல பேர் தொழுகையை பள்ளிவாசல்களிலோ அல்லது வீடுகளிலோ நிறைவேற்றுவோம். ஆனால் யாருமே இல்லாத ஒரு தனிமையான இடத்தில் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்லி தொழுகும் ஒருவரை பற்றி நினைத்து பாருங்கள். அவரை பற்றி அல்லாஹ் என்ன நினைக்கிறான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மலை உச்சியில் ஒரு ஆடு மேய்ப்பவரை பார்த்து உங்கள் இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த மனிதர் தொழுகைக்கான நேரம் வந்ததும் அந்த மலை உச்சியிலேயே நின்று அதான் சொல்லி தொழுகையையும் நிறைவேற்றுகிறார். இதை பார்க்கும் அல்லாஹ் தன்னுடைய வானவர்களிடம் கூறுகிறான், என்னுடைய இந்த அடியாரை பாருங்கள், இவர் அதான் கூறுகிறார், தொழுகையையும் நிலைநாட்டுகிறார். எனவே நான் என் அடியாரை மன்னித்து விட்டேன், அவரை சொர்க்கத்திலும் புகுத்தி விட்டேன். சுபஹான் அல்லாஹ். இதுதான் இக்லாஸ் என்னும் மன தூய்மை. நாம் தனியாக இருக்கும்போது செய்யும் அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய காலத்தில் நாம் வேலைக்கு செல்லும் இடத்திலோ அல்லது வெளியூர் பயணங்களின் போதோ தொழுகை நேரம் வந்தால் யாராவது பார்த்து விடுவார்களோ என்று கூச்சப்படுகிறோம். ஆனால் அந்த ஆடு மேய்ப்பவரைப் போல நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வோடு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் அமல்களை தூய்மையானதாக ஆக்கி வைப்பாயாக. தனிமையிலும் கூட்டத்திலும் உன்னை மட்டுமே பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக.